மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Doctor Sivanthi Aditanar College of Engineering. Counselling code four nine five four.
Varanasi தொகுதியில் அபிஜித் முகூர்த்தம் எனப்படும் அரிதான முகூர்த்தத்தில் தமது வேட்பு மனுவை பிரதமர் மோடி இன்று தாக்கல் செய்கிறார். பிரதமரின் வேட்புமனு தாக்கலின் போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளும் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவரது வேட்பு மனுவை அயோத்தி ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை மேற்கொண்டு பிராண பிரதிஷ்டைக்கு நேரம் குறித்த ஞானேஸ்வர் சாஸ்திரி உள்ளிட்ட நான்கு பேர் வழிமொழிய உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்ற பிரம்மாண்ட சாலை பேரணி நடைபெற்றது. வாரணாசி தொகுதியில் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் பிரதமர் மோடி பிரம்மாண்ட சாலை பேரணி ஒன்றை மேற்கொண்டார். சமூக சீர்திருத்தவாதி மதன் மோகன் மாளவியாவின் சிலைக்கு மாலை அணிவித்து லங்கா சவுக் பகுதியில் தொடங்கிய பேரணியில் பிரதமர் மோடியுடன் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் கலந்து கொண்டார். அவர்களை சாலையின் இருபுறமும் திரண்டிருந்த பாஜக தொண்டர்கள் முழக்கங்களை எழுப்பி வரவேற்றனர். அவர்களிடம் தாமரை சின்னத்தை காண்பித்து பிரதமர் கையசைத்தார். சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு சென்ற பேரணி காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் நிறைவடைந்தது.
मंदिर का ही आपने देखिए उस समय में कैसे उजाड़ा गया था, क्या तोड़ा गया था। इसी तरह हमारे जितने प्रमुख तीर्थ स्थल है, वहां के जो सांस्कृतिक केंद्र है।
का समंदर नजर आ रहा है और यही इतनी बड़ी संख्या जो प्रधानमंत्री के स्वागत इस्तकबाल करने के लिए, उनके स्वागत के लिए पहुंची हुई है, ये दिखाता है कि बनारस में चुनाव के बीच में ये इतनी बड़ी संख्या में।
மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Doctor Sivanthi Aditanar College of Engineering. Counselling code four nine five four.